Experience your dream retirement life for a day.
September மாதம் கொடுத்த மனுவுக்கு அனுமதி கேட்டிருந்தோம். இது வரைக்கும் பதில் கொடுக்கல. அவங்க பதில் கொடுக்க மாட்டாங்கன்னு எதிர்பார்த்து தான் ஏற்கனவே ரிட் பெட்டிஷன் போட்ட என்ன பதில் கொடுக்கல அப்படின்னு. நீதிபதி அவங்க இன்னைக்கு பதில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. பட் அதனால இன்னைக்கு கேஸ் போட்டதுனால நேற்றுக்கு வந்து எல்லா இடங்கள்லையும் வந்துட்டு அனுமதி மறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டிருந்தாங்க. எல்லா இடங்களையும் ஒரே மாதிரியான காரணம், 58 போலீஸ் ஸ்டேஷனும் ஒரே மாதிரி இன்ஸ்பெக்டர் யோசிச்சு ஒரே நேரத்தில் கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. ரொம்ப அதிசயமான விஷயமா தான் இருந்தது. நீதிபதிகிட்ட சொன்னோம், இந்த மாதிரி இருக்கு, திட்டம் போட்டு பண்றாங்க. சுப்ரீம் கோர்ட் ஏற்கனவே வந்து இன்னொரு தடவை கோர்ட்டுக்கு வரக்கூடாது, கரெக்டாக பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஹைகோர்ட்டும் அதையே சொல்லியிருக்குது. ஆனால் திரும்ப கோர்ட்டுக்கு வர வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது எங்கள் வாதமாக இருந்தது. அது போக இந்தியா முழுக்க வந்துட்டு இந்த RSS ஊர்வலம் எல்லா ஊர்லேயும் அமைதியாக நடந்துட்டு இருக்குது. எல்லா மாவட்டத்துலேயும் எல்லா தாலுக்காவிலையும் நடக்குது. எல்லா இடங்களையும் தறி எடுத்துட்டு போறாங்க, ஊர்வலத்தில் ஜெண்டா எடுத்துட்டு போறாங்க. எங்கேயும் ஒரு சின்ன பிரச்சனை கூட வந்ததில்லை. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் வந்துட்டு இந்த மாதிரி பிரச்சனை சொல்லிகிட்டே இருக்காங்க அப்படிங்கிற நம்ம இதாக இருந்தது. அவங்க ரிஜெக்ஷன்ல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு கேட்டால், நீங்கள் எத்தனை பேர் வருவீங்கன்னு சொல்ல, தொடங்குற இடம் சொல்ல, டைம் சொல்லலை அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுடைய காரணமாக இருந்தது. அதனால நாளைக்கு வந்துட்டு அந்தந்த பகுதி அந்த ஊர்வல இன்சார்ஜ் RSS அந்த ஸ்டேஷனுக்கு போகணும். உட்காந்து அந்த இன்ஸ்பெக்டரும் அந்த பகுதி இன்ஸ்பெக்டர் RSS காரங்களும் உட்காந்து இடம், டைமு, ரூட்டு எல்லாத்தையும் முடிவு பண்ணி திங்கட்கிழமை அன்னைக்கு ரிப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி ஆர்டர் போட்டிருக்காங்க.
போலீஸாக
போலீஸ் ரிப்போர்ட் பண்ணோம், நம்மளும் இது பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திங்கட்கிழமை மத்தியானம் 2:15 மணிக்கு மறுபடியும் இந்த வழக்கு விசாரணை.
இந்த உத்தரவு அன்னைக்கு தான்.
அன்னைக்கு தான் உத்தரவு. அன்னைக்கு வந்து நாங்கள் வந்து இது மறுபடியும் இன்னொரு தடவை போலீஸ்க்கு விடாதீங்க, நீங்களே நேரடியாக உத்தரவு போடுங்க. நாங்கள்